ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு. Mr.Thozha Channel சார்பாக டைமண்ட்ஸ் மெம்பர்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நேற்று இந்த சிங்கிள் போர்டு ஆல் போர்டு எடுத்துட்ட பிறகு ஏபி எழுபத்தி ஆறு வரும். இங்கே த்ரீ டிஜிட் எடுத்துடும்போது பாருங்கள், க்ரீன் ஸ்கெட்சில் நேற்று நோட் பண்ணி வச்சது ஏபி எழுபத்தி ஆறு வரும். ஸ்ட்ராங்காக டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்கணும். நானும் ப்ளே பண்ணணும்னு வச்சுருந்தேன், ஆனால் மறந்துட்டேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இந்த கெஸ்ஸிங் கொடுக்கல. கொடுத்துருந்தா ஒரு வெற்றி வந்திருக்கும். ஆல் போர்டு ரெண்டாயிரம் செட்டு, ஏழு பாஸு. ஏ போர்டு ஏழு ஆயிரம் செட்டு, பி போர்டு ஆறு ஆயிரம் செட்டு. ரெண்டாயிரம் செட்டுனா ரெண்டு லட்சம். இதில் ரெண்டு லட்சம், நாலு லட்சம் ரூபாய் வின்னிங். எழுபத்தி ஆறு ஏபி எழுபத்தி ஆறு ஏ போர்டு ஏழு ஸ்ட்ராங்கு. அதான் இங்கே ஏபி ஏழு ஏசி ஏழு ரெண்டு எடுக்கலை. ஏபிசி அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அஞ்சு கொடுக்கல, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா Sri Sakthi S S S S guessing பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா வின்வின்ல அவங்களுக்கு எந்த கெஸ்ஸிங் கொடுக்கல, வின்னிங் கொடுக்கல, எடுத்து வச்ச நம்பரும் கொடுக்கல. அதனால் Sri Sakthi guessing video diamonds மெம்பருக்காக winning வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, இப்போ எடுக்கிற வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பருக்கு மட்டுமே. விருப்பம் உள்ளவங்க டைமண்ட்ஸ் மெம்பரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பண்ணியிருக்கோம், அது கீழே டைமண்ட்ஸ் இருக்கும். Good luck friends.